நேற்றைய எபிசோடுடைய கண்டினியூட்டியாக நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்க இருக்கிறது. புதுக்கோட்டையின் இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய இல்லத்திலிருந்து புறப்பட இருக்கிறார். இதோ அவருடைய கார் வெளியே வந்துவிட்டது, மங்களகரமாக கிளம்பி இருக்கிறார். அவர் என்ன பூதாகரத்தை வெளியிட போகிறார்? ஒரு நிலநடுக்கமே தமிழக அரசியல் வர இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. புது கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. அதோ அவருடைய கார் புறப்பட்டு விட்டது. ஆகா, அது ரோட் ஷோவில் அவர் ரோட் ஷோ பண்ண போகிறார். ரோட் ஷோவில் நம்ம அங்க போய் அந்த கவரேஜ் பண்ணுவோம். கேமராமேன் அங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இதோ அந்த ரோட் ஷோ காட்சிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொண்டர்கள் ஆரவாரமாக லாரிகள் எல்லா இடத்துலயும் வந்திருக்காங்க. ஆகா, இவர் பின்னால் இவ்வளவு தொண்டர்களா? அப்ப இந்த கட்சி ரெண்டா உடையுதா, மூணா உடையுதா, பன்னெண்டா உடையுதான்ற அந்த விவாதம் இன்று எல்லா சேனல்லையுமே நம்ம பார்க்க இருக்கின்றோம். இவர் என்ன சொல்ல போகிறார்? புது கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, அல்லது பூ கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று சொல்ல போகிறாரா, அல்லது என்ன முடிவு எடுக்க போகிறார்? எடப்பாடியை கட்சி விட்டு வெளியே அனுப்பணும், இல்ல பல ரகசியங்களை வைத்திருக்கிறாரா, என்னன்னே தெரியல. நேற்று பல இந்த 4 நாட்களாக அவரை சமாதானப்படுத்துறதுக்காக பூக்கட்சி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அவர் மனதை வெளிப்படுத்தி பல ரகசியங்களை பல விஷயங்களை அவர் பேச போகிறார். அப்படி பேசும்போது தமிழ்நாட்டு அரசியலை ஒட்டுமொத்த உலக நாடுகளையே சோலார் சிஸ்டமே என்று எட்டி பார்க்க போகிறது என்றுதான் நம்ம இருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த பிஜிஎம் போட்டுக்கிட்டே இருங்க, பரபரப்பான பிஜிஎம் போட்டுக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. இன்னும் சற்று நேரத்தில் அவர் மனம் திறக்க இருக்கிறார், ஆதங்கத்தை கொட்ட இருக்கின்றார், உண்மையை பேச இருக்கின்றார், ரகசியத்தை வெளிப்படுத்த இருக்கின்றார். என்ன பேச போகிறார் என்று இன்னும் சற்று நேரத்தில் பார்க்கலாம்.